வணக்கம் உறவுகளே. தமிழ் இலக்கியம் கற்போங்கிற வலையொலி தளத்தில் தொடர்ந்து பழமொழி 400ல் மூன்றாவது பாடல் அறநெறியாளனுக்கு உபதேசம். அறநெறியாளன் அப்படின்னா நல்ல வழிகளில் மாறுபாடு இல்லாது நல்ல வழிகளில் ஈட்டிய பொருள்களை கொண்ட அறம் செய்பவன். அதற்கான பாடல்: தக்கமில் செய்கை பொருள் பெற்றல் அப்பொருள் தொக்க வகையும் முதலும் அதுவானால் மிக்க வகையால் அறஞ்செய்க என வெகுடல் அக்காரம் பால் செருக்குமாறு. இந்த பாடல் வரி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தன் எந்த தவறுமே செய்யாமல் நல்ல செயல்களின் மூலம் அவன் பொருள் பெற்றான்னா, அவன்கிட்ட அந்த பொருள் வந்த சேர்ந்த வழிகள் எதுவுமே தவறு இல்லாமல் நல்ல வழிகளாக இருந்துச்சுனானா அவன் அறம் செய்வான், மற்றவங்களுக்கு நல்லது செய்வான். அப்படி அவன் மற்றவர்களுக்கு நல்லது தானாகவே செய்வானாக இருந்தாலுமே அவன்கிட்ட சான்றோர்கள் யாருமே கோபப்பட்டு நீ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லது செய் அப்படின்னு அவன்கிட்ட கூற வேண்டாம். அப்படி அவங்க கூறினாலுமே அது எப்படி இருக்குமா, சர்க்கரையில் பாலோட சுவை எப்படி மயக்கம் அடைஞ்சு அந்த பாலை குடிக்கிறதுக்கான விருப்பத்தை தூண்டுதோ அதுபோல் அவனுக்கு தனது திறமைகளை பாராட்டி மீண்டும் இன்னும் அறம் செய்யணுங்கிற ஒரு நல்லது ஒரு சிந்தனையை தோன்றுமா. இதில் பழமொழி வரி எதுன்னு பார்த்தா, அக்காரம் பால் செருக்குமாறு அப்படின்னா பாலில் சர்க்கரை எப்படி சேர்ந்து அதனுடைய இனிப்பு சுவையை கூட்டி அது மேலும் சாப்பிடணுங்கிற விருப்பத்தை தருதோ அது மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபட தூண்டுவதனால அவன் மேலும் மேலும் தர்ம காரியங்கள் அதிகமாக செய்து அவன் சிறப்படைவானே தவிர கீழ்நிலைக்கு செல்ல மாட்டான் அப்படிங்கிறது தான் பொருள். இந்த பழமொழி இன்றைக்கும் பொருந்தக்கூடியதாக தான் இருக்குது. ஒருத்தன் நல்லது செய்கிறான், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கான். அவனை பாராட்டி நீ நல்லது செய்கிறப்பா, அறவழியில் சம்பாதிக்கிற அந்த பொருளை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுற, நீ என்றைக்குமே பெருமை உடையவனாக இருக்கணும், நீ நல்லவன் அப்படின்னு பாராட்டும் பொழுது அவன் மேலும் மேலும் நம்ம இன்னும் அறம் செய்யணும், நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தை உடையவனாக வருவான் அப்படிங்கிறது தான் இந்த அக்காரம் பால் செருக்குமாறு அப்படிங்கிற பழமொழி நானூற்றினுடைய வரியாக அமையுது. அக்காரம் பால் செருக்குமாறு அப்படிங்கிற வரியின் மூலமாக முன்றுறை அரையனார் சொல்லக்கூடிய அந்த பழமொழி வரியை பின்பற்றி நல்ல வழிகளில் பொருள் தேடி அதை பிறருக்கு உதவி செய்வோம். அப்படி செய்யக்கூடியவனையும் நம்ம ஊக்குவித்து அவன் மேலும் மேலும் பெருமை அடையக்கூடிய வகையில் அவனை உயர்த்தணும். அதனால் அவன் மேலும் சிறப்படையக்கூடிய வகையில் வாழ்வான். அதற்கு ஒரு நம்ம ஊக்குகோலாக தூண்டுகோலாக நம்ம முடிந்த வரைக்கும் இருப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைய பழமொழி 400 பதிவு இதோட முடியுது. மீண்டும் ஒரு பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.